மக்களவை தேர்தல் தொடர்பான எக்ஸிட் போல் முடிவுகள் அடுத்தடுத்து வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கு. அந்த வகையில தமிழ்நாட்டுல அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கும் ஒரு முக்கியமான தொகுதி கோயம்புத்தூர். இங்கு திமுக கணபதி ராஜ்குமாரையும் அதிமுக Singai Ramachandran என்பவரையும் பாஜக மாநில தலைவர் Annamalai யையும் களமிறக்கி இருந்தது. இதனாலேயே பிரச்சாரத்திற்கான கடைசி நாள் வரை இந்த தொகுதி பரபரப்புக்கு பஞ்சமில்லாமல் இருந்தது. குறிப்பா பாஜக தலைவர் Annamalai க்கும் அதிமுக வேட்பாளர் சிங்கை ராமச்சந்திரனுக்கும் இடையில நாளுக்கு நாள் வார்த்தை மோதல் அதிகரிச்சுக்கிட்டே இருந்தது. அதிலும் Singai Ramachandran அதிமுகவை அழிப்போம்னு Annamalai சொன்னதுல இருந்தே அதிமுக தொண்டர்கள் வெறிகொண்டு பணி செய்துட்டு வர்றதாகவும், குறிச்சு வச்சுக்கங்க, இன்னையில இருந்து தமிழகத்தில் பாஜகவுக்கு அழிவு ஆரம்பம்னு சவால் எல்லாம் விட்டாரு. இதனாலேயே கோயம்புத்தூர் தொகுதிக்குள்ள அவருடைய பிரபலம் அதிகரிச்சது. Ganapathi Rajkumar, Annamalai, Singai Ramachandran மும்முனை போட்டியும் தீவிரமானது. இப்போ கோவை தொகுதிக்கான எக்ஸிட் போல் முடிவுகள் வெளியாகி இருக்கு. இதுல தந்தி டிவி கொடுத்திருக்க கருத்து கணிப்புகள் ஷாக்கிங் ரகமா இருக்கு. அதாவது கோவை தொகுதியில களமிறங்கி இருக்கும் திமுக வேட்பாளர் Ganapathi Rajkumar முப்பத்தி ஒன்று புள்ளி ஐந்து விழுக்காடு வாக்குகளை வாங்கி ஜெயிப்பார்னு கணிச்சிருக்கு தந்தி டிவி. ஆனா ஷாக் கொடுக்கிறது இந்த செய்தி அல்ல. இதே போல அதிமுக வேட்பாளர் Singai Ramachandran முப்பத்தோரு விழுக்காடு வாக்குகளும் பாஜக வேட்பாளர் Annamalai முப்பது புள்ளி ஐந்து விழுக்காடு வாக்குகளும் வாங்க வாய்ப்பு இருக்கதா தந்தி டிவி சொல்லுது. இதன் மூலமா கோவை தொகுதியில ரொம்ப டஃப்பான ஒரு போட்டி இருக்குன்றதும் வெற்றி வாய்ப்பை புள்ளி ஐந்து சதவீத வாக்குகள் தான் முடிவு செய்ய போகுதுங்கிறதும் கருத்து கணிப்போட முடிவா இருக்கு. ஆனா அப்படியே டைம்ஸ் now செய்தி ஊடகம் வெளியிட்ட கருத்து கணிப்பு பக்கம் போனா அது கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. காரணம், கோவை தொகுதியில Annamalai க்கு தோல்வியை உறுதி செய்திருக்க அந்த நிறுவனம் அதிமுக வேட்பாளர் Singai Ramachandran வெற்றி பெற வாய்ப்பு இருக்கதா கணிச்சிருக்கு. இதனால கோவை மக்களவை தொகுதியில அதிமுக வேட்பாளர் சிங்கை ராமச்சந்திரனுக்கும் திமுக வேட்பாளர் கணபதி ராஜ்குமாருக்கும் இடையிலான போட்டி கடுமையாகி இருக்கிறது தெரிய வருது. ஆனா பாஜக வேட்பாளர் Annamalai வெற்றி பெற வாய்ப்பில்லைன்னு இரண்டு கருத்து கணிப்புகள் கூறினாலும் முப்பது விழுக்காடு வாக்கு வங்கிங்கிறது இன்னமும் அவரை வெற்றிக்கான ரேஸ்ல இருந்து நீக்கலங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. கோவை தொகுதியில தந்தி டிவி கருத்து கணிப்பு உண்மையாக போகுதா, இல்ல டைம்ஸ் now கருத்து கணிப்பு உண்மையாக போகுதா, இல்ல ரெண்டுமே இல்லாம புதுசா ஒரு முடிவு வருமாங்கிறத நாளைக்கு வாக்கு எண்ணிக்கை நடக்கும்போது தெரிஞ்சுக்கலாம்.